வில்லியம் அறிவோம் வணக்கம் அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி மத்தியினர் செய்தி அதிகாரம் பதினைந்து மூதாதையர் மரபு அதற்கு பிறகு பரிசெயரும் மறைநூல் அறிஞரும் நெருசலேமில் இருந்து ஏசுவிடம் வந்து உம் சீடர் மூதாதையரின் மரபை மீறுவது ஏன் உணவு அருந்து முன் அவர்கள் தங்கள் கைகளை கழுவுவதில்லையே என்றனர் அவர் அவர்களுக்கு மறுமொழியாக நீங்கள் உங்கள் மரபின் பொருட்டு கடவுளின் கட்டளையை மீறுவது ஏன் கடவுள் உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்றும் தந்தையையோ தாயையோ சபிப்போர் கொல்லப்பட வேண்டும் என்றும் உரைத்திருக்கிறார் ஆனால் நீங்கள் எவராவது தம் தாயையோ தந்தையையோ பார்த்து உமக்கு நான் தர கடமைப்பட்டிருக்கிறது கடவுளுக்கு காணிக்கையாயிற்று என்றால் அவர் தம் தந்தையை மதிக்க வேண்டியது இல்லை என்று சொல்கிறீர்கள் இவ்வாறு உங்கள் மரபின் பொருட்டு கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கி விடுகிறீர்கள் வெளிவேடக்காரரே உங்களைப் பற்றி பொருத்தமாகவே எசையா இறைவா குறைத்திருக்கிறார் அவர் இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றியின்றனர் இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கிறது மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர் இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்கிறார் என்றார் மேலும் இயேசு மக்கள் கூட்டத்தை தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி நான் சொல்வதை கேட்டு புரிந்து கொள்ளுங்கள் வாய்க்குள் செல்வது மனிதரை தீட்டுப்படுத்தாது மாறாக வாயிலிருந்து வெளிவருவதே மனிதரை தீட்டுப்படுத்தும் என்றார் பின்பு சீடர் அவரை அணுகி பரிசேயர் உம் வார்த்தையை கேட்டு மனவேதனை அடைந்தனர் என்பது உமக்கு தெரியுமா என்றனர் இயேசு மறுமொழியாக என் விண்ணக தந்தை நடாத எந்த நாற்றும் வேரோடு பிடுங்கப்படும் அவர்களை விட்டுவிடுங்கள் அவர்கள் குருட்டு வழிகாட்டிகள் பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற வேறொருவரை வழி நடத்தினால் இருவரும் குழியில் விழுவர் என்றார் அதற்கு அவரை நோக்கி நீ சொன்ன ஓமையை எங்களுக்கு விளக்கும் என்று கேட்டார் அவரிடம் உங்களுக்கு இன்னுமா புரியவில்லை வாயினுள் செல்வது அனைத்தும் வயிற்று நூடே சென்று கழிப்பிடத்தில் வெளியேற்றப்படும் என தெரியாதா வாயினின்று வெளிவருபவை உள்ளத்திலிருந்து வருகின்றன அவையே மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன ஏனெனில் விபச்சாரம் பரத்தைமை தூண்டும் தீய எண்ணங்கள் உள்ளத்திலிருந்து வெளிவருகின்றன இவையே மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன கை கழுவாமல் உண்ணுவது மனிதரை தீட்டுப்படுத்தாது என்றார் காணானிய பெண்ணின் நம்பிக்கை இஸ் அங்கிருந்து புறப்பட்டு தீர் சீதோன் ஆகிய பகுதிகளை நோக்கி சென்றார் அவற்றின் எல்லை பகுதியில் வாழ்ந்து வந்த கானானியப் பெண் ஒருவர் அவரிடம் வந்து ஐயா தாவீதின் மகனே எனக்கு இறங்கும் என் மகள் பேய் பிடித்து கொடுமைக்கு உள்ளாகி இருக்கிறாள் என கதறினார் ஆனால் இசு அவரிடம் ஒரு வார்த்தை கூட மறுமொழியாக சொல்லவில்லை சீடர்கள் அவரை அணுகி நமக்கு பின்னால் கத்திக்கொண்டு வருகிறாரே இவளை அனுப்பிவிடும் என வேண்டினர் அவரோ மறுமொழியாக இஸ்ரேல் குலத்தாருள் காணாமற் போன இருப்போரிடமே நான் அனுப்பப்பட்டேன் என்றார் ஆனால் அப்பெண் அவர் முன் வந்து பணிந்து ஐயா எனக்கு உதவியருளும் என்றார் அவர் மறுமொழியாக பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார் உடனே அப்பெண் ஆம் ஐயா ஆனாலும் தங்கள் உரிமையாளரின் மேசையிலிருந்து இருந்து விழும் சிறு துண்டுகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே என்றார் மறுமொழியாக அம்மா உமது நம்பிக்கை பெரிது நீர் விரும்பியவாறே உமக்கு நிகழட்டும் என்று அவரிடம் கூறினார் அந்நேரம் அவர் மகளின் பிணி நீங்கியது பலவகை நோயாளர்களுக்கு குணமளித்தல் இயேசு அவ்விடத்தை விட்டு அகன்று கலிலேய கடற்கரை வழியாக சென்று அங்கே ஒரு மலையின் மீது ஏறி அமர்ந்தார் அப்பொழுது பெரும் திரளான மக்கள் அவரிடம் வந்தனர் அவர்கள் தங்களோடு கால் ஊனமுற்றோர் பார்வையற்றோர் உடல் ஊனமுற்றோர் பேச்சற்றோர் மற்றும் பிற நோயாளர் பலரையும் அவர் காலடியில் கொண்டு வந்து சேர்த்தனர் அவர்களை அவர் குணமாக்கினார் பேச்சற்றோர் பேசுவதையும் உடல் ஊனமுற்றோர் நலமடைவதையும் பார்வையற்றோர் பார்க்கிறதையும் கண்டு மக்கள் கூட்டத்தினர் வியந்து இஸ்ரேலின் கடவுளை போற்றிப் புகழ்ந்தனர் நாலாயிரம் பேருக்கு உணவளித்தல் இயேசு தம் சீடரை வரவழைத்து நான் இம்மக்கள் கூட்டத்தின் மீது பரிவு கொள்கிறேன் ஏற்கனவே மூன்று நாட்களாக இவர்கள் என்னுடன் இருக்கிறார்கள் உண்பதற்கும் இவர்களிடம் எதுவும் இல்லை இவர்களை பட்டினியாய் அனுப்பிவிடவும் நான் விரும்பவில்லை அனுப்பினால் வழியில் தளர்ச்சி அடைந்து விடலாம் என்று கூறினார் அதற்கு சீடர்கள் அவரிடம் இவ்வளவு திரளான மக்களுக்கு அளிக்க போதுமான உணவு நமக்கு பாலை நிலத்தில் எங்கிருந்து கிடைக்கும் என்று கேட்டார்கள் இயேசு அவர்களை பார்த்து உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்று கேட்டார் அவர்கள் ஏழு அப்பங்கள் உள்ளன சில மீன்களும் இருக்கின்றன என்றார்கள் தரையில் அமருமாறு மக்களுக்கு அவர் கட்டளையிட்டார் பின்பு அந்த ஏழு அப்பங்களையும் மீன்களையும் எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி பிட்டு சீடர்களிடம் கொடுக்க அவர்களும் மக்களுக்கு கொடுத்தார்கள் அனைவரும் உண்டனர் இருந்த துண்டுகளை ஏழு கூடைகள் நிறைய எடுத்தனர் பெண்களும் சிறு பிள்ளைகளும் நீங்களாக நாலாயிரம் ஆண்கள் உண்டனர் பின்பு அவர் மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு படகேறி மகத நாட்டு எல்லைக்குள் சென்றார் அன்பர்களே இறை வார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடருவோம்